பறக்க விட ரெக்கார்ட்.
தொப்பு தொப்பு தொப்புன்னு வெளுத்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, கேளு கேளு, ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் கேளு.
நீ ரெக்கார்டு பண்றியா இல்லையா? என் மானத்தை வாங்காத. என் மானம் 100%ல இருந்து.
ஏன்?
ஏன் ரெக்கார்ட் பண்றேன்னா வந்து வாயிடு வந்து ட்ரெஸ்
ஐயோ ஒழுங்கா
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
சுட்டு தள்ளுறான் அந்த நாய்.
I got the triple elimination medal.
Please play in moderation,
செத்து போங்கடா எல்லாம்.
Hello.
Let's fight
உயிரோட
take frequent breaks,
together.
வைக்க லாக்கில்லை நீங்கெல்லாம்.
and play responsibly.
மட்டும் பதில் சொல்ல மாட்டேன். ஆனா உனக்கு என்ன செலக்டிவா கேட்காதா?
எதியா?
3 பேர் கேட்டுட்டு இருக்கேன்.
எதியா? எதியா?
ஐயோ எப்படியா?
நீ நீ யோ யாரா இந்த கேம் இல்ல, இந்த கேம் யாரா, அதான் எனக்கு ஒண்ணு இந்த கேம் யாரா பேசுனீங்கன்னா அவ்வளவுதான், நான் அடுத்தது வரவே மாட்டேன்.
என்னய்யா அது?
புரியல.
பைத்தியக்காரன் மாரி கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கான்.
மைக் ஆன் பண்ணிருக்கேன், இது
புரியலையா?
புரியாதுப்பா உனக்கு, புரியாதுப்பா உனக்கு,
ரெக்கார்டிங் பண்ணிருக்கா?
புரியாதா?
புரியாதுப்பா.
இந்த பிரா மண்டையில கேள்வி சொல்லுவான் என்னன்ட்டு.
Hello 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 hello.
எனக்கு தெரிஞ்சு வாயிடுக்கு பொண்ணு கொடுக்கலன்னா சதான் தான் காரணம்.
अरे भाई दम है तो मादर चोद, दम है तो मादर चोद जूस यार इसको मार के दिखा मादर चोद। आजा कोचिंग के आजा मादर चोद। गाड़ में दम है तो आजा।
யோ, ஆல் டீம்ல போட்டு பேசிட்டு இருக்கியா?
आनिया आनिया की माँ, आनिया, आनिया का
What
அதான் இதேதான் வேலையே.
मादर चोद आजा, ड्राइवर का मादर चोद आजा।
ஆனியா மானியான்னுட்டு.
மேட்சுக்கு மேட்ச் இதான் ரிச்சுவல்.
आजा जाओ आ जाओ आ जाओ।
மேட்சுக்கு மேட்சுக்கு இதுதான் ரிச்சுவல்.
एक काम करो बहन चोद क्या। ओ हेलो सरवण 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 आजा आजा
ஏ வாடா டேய் பேன் சூதோ, வாடா டேய் புண்டா சூதோ, எல்லா சூதோ நீதான், வா வந்து சேரு வா.
அவடே
आजा
கொச்சினிக்கு போறோம் காய்ஸ்.
आजा इवेंट पे आजा ना, इवेंट पे।
आजा आजा पहुंच के आजा, पहुंच के आजा, पहुंच के आजा मादर चोद।
हाँ पहुंचेंगे, आजा
லவடிக்க
मादर, अरे
पहुंचेंगे।
ball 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 ball,
आलू गांड में
पहुंचेंगे आजा,
you have ball,
डालो,
पहुंचेंगे आजा।
come to லவடிக்க பால்.
आलू को गांड में डालो मादर चोद आजा। बाबा
லவடிக்க பால் வேடா.
நம்மளால முடிஞ்சது.
போயிட்டானா?
யோ
நம்மளால இதே சொல்லிட்டல, அவ்வளவுதான்.
ஏய் ஆனா இதுல லவடிக்க பால் அப்படின்னு ஒரு மேப்ல பேர் வச்சிருந்தாங்க, செமையா இருந்திருக்கும். அங்க வாடா அங்க வாடா என் ஏரியாக்கு வாடா அப்படின்றது.
அப்டேட்ல கொடுப்பானுங்க.
ஏன் ப்ரோ அந்த நியோன் அவுட் போஸ்ட் போக வேண்டியதுதானே?
ஆ யோ யாருகிட்ட கொடுத்துட்டு யாரு போற அந்த பாட்டு சார்.
நான் தான் குதிச்சிட்டு இருக்கேன். நீ ஏ அது ரொம்ப தூரமா இருக்குடா. ஃபர்ஸ்ட் இதை தாண்டி ஆயிடுச்சு.
இவன் இந்த புல்லுல இறக்கி விட்டுட்டு கண் எடுங்கன்ட்டு நிப்பாட்டிடுவான் நாய்.
நான்லாம் அங்க போக மாட்டேன். லூசுங்க செத்து போயிடுறீங்க. ரீஸ்பான் நீ நான் உன்னை, நீ என்னை அன்ஃபாலோ பண்ணாம இருந்தா நான் உன்னை வீட்டிலே இறக்கி விடுவேன். நீ மயிரை ஆட்டிட்டு முன்னாடி புடிங்கி மாரி அன்ஃபாலோ பண்ண வேண்டியது.
நான்லாம் அன்ஃபாலோ பண்ணலடா, மூடிட்டு இறங்கு முதல்ல நீ.
நான் போயிட்டு இருக்கேன்.
அப்புறம் புல்லுல இறக்கி விட்டேன், புண்ணாக்குல இறக்கி விட்டேன்னு கம்ப்ளைண்ட் வேற பண்ண வேண்டியது.
அதுக்கு நீ செவர்னிலே போட்டிருக்கலாம்.
இந்த உள்ள வீடு இறக்கி விடல,
நம்ம இதை எடுத்திருக்கலாம் ஐயா.
பொச்சினிக்குல இறங்கலன்னு அழுவ வேண்டியது. நான் பொச்சினிக்குல இறங்குறதே அதிசயம்.
யோ நான் இங்க சொல். யோ நான் சும்மா தான் ஏன் திட்டுனேன், நீ வேற சண்டை போட்டுட்டு சாப்பிட்டேன்.
யாரு?
நாம சந்தோஷமா ஆடலாம்.
அவனும் கிடையாது. அவனுங்களுக்காக யாரு வந்தா? அவனுங்க இங்க வரமாட்டானுங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ ஒருத்தர் மௌன
ஹலோ.
வர சொல்ல அவனை, எவனா இருந்தாலும் வர சொல்லு, எவனா
விரதத்தை கடைப்பிடிப்பாரு.
யார் யா? இல்லை
இருந்தாலும் வெட்டுவோம், அவ்வளவுதான்.
மேட்ச்ல இல்ல, மேட்ச்ல மேல நீ வாய் நீ பேசல ஒன்னு ஒழிச்சிட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லை.
வீடு தேடி வந்து கல்லை கொண்டு அடிப்பேன்.
ஆமா, நாங்கெல்லாம் இங்கிருந்து ராக்கெட் விடுவோம், வீடெல்லாம் தேடி வர மாட்டோம்.
வேலைன்னா போனா மயிரா போச்சுன்னு லீவ் போட்டு வந்து அடிப்பேன். பாட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்க?
இந்த மயிரானுக்கு வேலை இல்லை, அதுக்கு உடனே வந்து இதுக்கு சாக்க சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆ என்னது?
போ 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 போ.
ஓ
எனக்கு வேண்டாம் அந்த கில்லு.
ம்
போங்க.
அது ரொம்ப தூரம் போகணும்.
சரி சரி.
ஆமா, நான் லோட்டு பண்ணிட்டே எடுத்துக்கலாம்.
நானும் இங்கே ஒரு கன்று கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கேன், ஒரு கன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
ஐயா ஐயா
I got supplies.
எல்லா வீட்லயும் கன் இருக்கியா? நீ புதுசா கம்ப்ளைண்ட்
ஆ
ஐயா ஐயா,
பண்ணாதயா.
எல்லா இடத்துலயும் வந்து கன்னு போட்டு இந்தா எடுத்துக்கோ இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்கான்.
M24 M24 mark பண்ணிருக்கேன் ஐயா. யோ யோ, M24 mark பண்ணிருக்கேன், போங்க.
எங்க இருக்க?
இங்க
I got supplies.
நான் போயிட்டு இருக்கேன்.
ஓகே.
சாப்பிட்டாதான் எல்லாம் எடுத்து சீக்கிரமா வரணும் நீங்க சாப்பாடுக்கு.
ம் ம்.
அரே பைத்தியக்கார்,
போட்டி சாப்பிட்றேன் போட்டி சாப்பிட்றேன்னு சொல்லாதீங்க. காக்ரோச் ரொம்ப காக்ரோச் ஆகுது. கிண்ணல போட்டு தண்ணி ஊற்றி வச்சிடறேன் நான்.
யாரா இருந்தாலும் வெளியில வர சொல்ல
திட்டுங்க ஆண்டி,
அடேங்கப்பா,
அடிக்கிறோம்.
நல்லா திட்டுங்க ஆண்டி,
உள்ள உட்காந்து ஒளிஞ்சுக்கிட்டு
நல்லா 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 வைங்க,
நல்லா திட்டுங்க ஆண்டி.
இருந்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
நல்லா சொல்லுங்க. அப்பயாவது ஏதோ வாயை திறக்குதா பாப்போம். வாயடு வாயடு கொன்னு கொடுக்க மாட்டாங்க.
யாரு இவரு?
ஓ அதெல்லாம் நீங்கள் தான் பேசுனீங்கன்னா எப்படியா தெரியும்? அதெல்லாம் தெரியாதுயா.
மா
ஆண்டி ஆண்டி எனக்கு
யாரு? நீ தான் எது பேசினாலும் நான் பொறுப்புன்னு சொல்லிட்டியே.
ஆண்டி எனக்கு பொண்ணு கொடுக்கலன்னா உங்க பையன்தான் காரணம்.
யாரா அந்த மாதிரி டிக்ளேர் பண்ணுவாங்களா?
ஏன்யா?
நான் பேசினதெல்லாம் யூடியூப்ல போட்டு வச்சுட்டாரு.
பின்ன நம்ம ஊர் ஃபுல்லா மானத்தை வாங்கி வச்சிருக்க. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள பத்தி சொன்னாங்க, வெளியே விசாரிச்சோம், லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணாங்க.
ஓ
மாப்பிள்ள கழுவி
அம்மா அம்மா, இந்த
சீ,
கழுவி ஊத்துறாரு.
வாய்ஸ், அம்மா இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குமா, இருக்குமா?
ஐய அப்படின்ட்டு போயிட்டாங்க.
அம்மா அம்மா, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கவா?
இருங்க இருங்க, நீங்க அந்த SHAZAM சேனல்ல விளையாண்டவங்க தானே?
சத்தியமா.
உங்க ஐடி காட்டுங்க.
ஏ
ஏய், ரொம்ப நேரமா ரொம்ப பீஸ்ஃபுல்லா போகுதேடா, யாரையாவது சுடுங்கடா.
ஏய் ஏய், இங்க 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 பாட்டு ஒண்ணு இருக்கு. ஏய் பிளேயர்ரா, ஐயோ அவன் ஓடும் போதே நினைச்சேன். அவன் எப்படி பறந்து போனானா என்ன?
என்னடா ஸ்கேட் போர்டு இருந்தது?
ஓ
ஆமா, இப்ப எப்படி அவனுக்கு
ஆமா,
okay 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 okay.
skate board வந்தது?
Skate board
இதுல ஈவெண்ட்ல இருக்கான்டா.
இங்க எங்கேயாச்சும் எடுத்திருப்பான்.
நீ இப்பதான் வந்திருக்கல, எனக்கு இதுல 3 நாள் ஆச்சு. இதுல என்ன நடக்குதுன்னு இதுங்க புரிய வைக்கிறதுக்குள்ள. இந்த கர்மத்துக்கு தான் ஈவெண்ட் ஆடமா வர்றது. ஸ்கேட் போர்டு இருக்கும், பீக்கன்
ஐயோ
எங்க போய் பறந்து
இருக்கு,
ஸ்கேட்
போய் விழுந்தான்?
அப்புறம் வேற என்ன?
என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இங்க போயிட்டு
சீக்கிரம் ரிவைவ் பண்ணி
Marked a
camp பண்ணிட்டு இருக்காங்க.
விடுங்கயா.
location.
மூஞ்சி மூஞ்சி மேலே வாங்குச்சு. அபிஜித் அவர்கள் அடித்து விட்டார்.
வாய்டே உள்ளே ஏறு, நான் வரேன்.
ரிவைவ் பண்ணு, ரிவைவ் பண்ணு, ரிவைவ் பண்ணு, ரிவைவ் பண்ணு.
உள்ளே ஏறு, உள்ளே ஏறு.
ஓடி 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 ஓடி.
என்ன மேல போயிட்டான்?
பக்கம் ஆளு, பக்கம் ஆளு.
ஐயோ டேய், அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா.
இவரு ரிவைவ் பண்ண வராராம். SHAZAM தவிச்சு போயா.
ஐயோ, SHAZAM நீ தப்பிச்சு போ.
SHAZAM யோ சரியான ஆளியா நீ. ஆனா
வந்துடுத.
உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேலேயே ஓடுன்ற.
இல்ல ஓடிருச்சு ஆல்ரெடி. அது தப்பிச்சு போனா சொல்ல ஆல்ரெடி ஓடிருச்சு.
அவ்வளவுதான். இத பாத்துக்கிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதான் யூடியூபரோட உண்மையான முகம்.
இங்க இங்க நான் மார்க் பண்ண இடத்துல போயிட்டு ரிவைவ் பண்ணு.
வந்தவரை விட்டு கூட வந்தவனை விட்டுட்டு எங்கேயோ ஓடிட்டு இருக்கு. ஒரு லாஜிக்கா யோசிச்சு பாரு. நான் நாக்கானதும் இது ஓட ஆரம்பிச்சிருந்தாதான் இது இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கும்.
நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட.
நல்லா இருயா.
சரி இது இப்போ ரிவைவ் பண்ண முடியும்ல?
இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து SHAZAM டூர் கைடு பண்ணலாம். இப்ப SHAZAM வந்து டூர் கைடு, நமக்கு இறங்கலை சுத்தி காட்டுவார். ஓடியே சுத்தி காட்டுவார் பாருங்க.
யோ SHAZAM ரிவைவ் பண்ணி விடு அங்க எங்கேயாவது போயிட்டு.
ஆ ஆ சொல்லு. அதுக்கு தான் ஏன் போயிட்டுருக்கேன்.
அவன் தேடுறான் என்னைய.
சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். இன்னும் என்ன சொல்லணும்?
எடுத்து
அதுதான் சிவன் சிலையை வச்சு நாம போட்டாங்களே, அடுத்து போ ரிவைவ் பண்ணி விடு.
ஓய்,
இது இவனை இவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்கான் அந்த மெண்டல்.
ரொம்ப நேரமா தவிச்சிட்டு இருக்கான்.
இன்னும் கண்டுபிடிக்கல அவன்.
யார?
எங்கதான் போனான்னு தெரியலையே, ஒண்ணும் புரியல.
भाई भाई
வாயிட தேடு தேடு
வாய்டு செத்து போன
आप दिखा रहे।
தேடிட்டு இருக்கு.
வாயிட வந்து
हेलो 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 भाई भाई भाई
அசையாம.
பிளக்ஸிபிள் போட்டு உக்காந்துருக்கு பாரு.
दिखा रहा है दिखा। हेलो हेलो भाई भाई यहाँ पर हूँ, आ जाओ।
அது
चूस ले मेरा। हेलो हेलो भाई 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 सुनाई दे रहा क्या? यहाँ पर हूँ, आजा आजा। अरे भाई चूस लो मेरा, चूस लो ब्रो।
ஆப்பர் இல்லைங்க, அது ஊப்பருங்க. அது
अरे ब्रो ब्रो।
அபிஜித் வாய்டு.
हाँ கத்திருச்சியா?
அவ்வளவுதான். ஓடு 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 ஓடிட்டே இரு.
அவருக்கு ரத்தம் வடிஞ்சு செத்து போயிட்டார். ஏ எங்கேயா ஓடுற? என்னைய வந்து ரிவைவ் பண்ணுவீங்க என்ன? பாட்டெல்லாம் போய் ரிவைவ் பண்ணிட்டு இருக்க.
யாரும் ரிவைவ் பண்ற? 3 பேருக்கும் ஒரே டிக்கெட்டு தான்.
எல்லாம் கண்ணை மூடிட்டு சார்ஜ் போட்டு போயிருங்க.
அப்படியா?
நம்ம இன்னைக்கு ஷசாமோட எக்ஸசைஸ்ல கார்டியோ இருக்கு. அதனால தலைவர் ஒரு ஜாகிங் போயிட்டு இருக்காரு.
இது என்னது சிக்கன் டின்னர்னு கொடுக்கலாமா? கிவ். நான் சிக்கன் கொடுக்குறேன் சசாமுக்கு, சாப்பிட்டு தெம்பா ஓடு.
சாப்பிட்டு நாளைக்கு ஓடுவாங்க. இப்போ அங்க போனதும் சுட்டுருவாங்க. 4 பேரும் காலி.
பேன் கையில வச்சுக்கோ, வேகமா ஓடுவான் பாரு. பேனு கத்தி கையில வச்சுக்கோ, வேகமா ஓடுவான்.
ம்.
தூய் கரெக்டாக ஒருத்தன் இறங்குறாயா?
நீ வேற எதுவும் சொல்ல. ஐயோ யோ யோ நீ அங்கதான்
அங்க பாரு ஒருத்தன் இறங்குறான் பாரு பாராசூட்ல.
போதியா
இறங்குறாயா, போவாதயா.
ஒருத்தன் தானே,
போதியா போதியா திரும்பி.
யோ யோ பட் யோ ஸ்பிரிண்ட் கொடுத்துட்டு போனை வச்சுட்டு போயிடுச்சு. யோ போவாதயா.
ஒருத்தன் தான் இருக்கான், ஒருத்தன் தான் இருக்கான்.
ஒருத்தனா பாட்டு.
இங்க பாரு, நீ வேற இடத்துக்கு கூட போ.
ஐயோ ரெண்டு பேர் இருக்காங்கய்யா, ரெண்டு பேர் இருக்காங்கய்யா.
யோ அவனை ரிவைவ் பண்ணாதான் இன்னொருத்தன் வந்திருப்பான். க்ரௌச் பண்ணு, க்ரௌச் பண்ணு, நீ மட்டும் போவாதயா.
கருவம் கருவம் கருவம்.
ஏய்
இல்ல அதான் ஏன் சாமி, நீ உன்னை பத்தி தெரிஞ்சுதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன்.
நேரா வந்து அப்படியே நின்னுட்டேன்.
கிலோமீட்டருக்கு அந்தாண்டே சொன்னேன் போவாத.